ஹாய் மக்களே, மூணே மூணு பொருளை வச்சு என் ஃபேஸை இந்த அளவுக்கு நான் பிரைட்டாக மாற்றிருக்கேன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? கண்டிப்பாக நம்பவே மாட்டீங்க. ஆனால் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள், கண்டிப்பாக நம்புவீங்க. இந்த அளவுக்கு பிரைட்டாக ஆகுமா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியமே படுவீங்க. அந்தளவுக்கு சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. என் கை பாருங்கள், என் ஃபேஸ் பாருங்கள், எந்த அளவுக்கு வித்தியாசம் இருக்குது அப்படின்ட்டு. செம்ம பிரைட்டாக இருக்குது. மூணே மூணு பொருள் மட்டும்தாங்க, வேறு எதுவுமே இதில் வந்து பயன்படுத்தவே இல்லை. நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள், நான் சொன்னது அத்தனையும் உண்மை. இந்த அளவுக்கு பிரைட்டாக்கி தர்றதும் உண்மை. நீங்கள் ஒரு டைம் மட்டும் இதை ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி உங்கள் ஃபேஸ் வந்து மாறலை அப்படின்னா நீங்கள் என்ன வேணாலும் என்னை பேசுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. இந்த ஃபேஸ் க்ரீமை நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை. யூஸ் பண்ணுறது, அதாவது ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஈவினிங் டயத்தில் டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட் ஆயிரும். ஃபர்ஸ்ட் டைமே எக்ஸலண்ட்டான ரிசல்ட் எனக்கு கொடுத்துருக்கு, உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். நம்ம போடுறது எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நிறைய பேர் கமெண்ட்டும் பண்ணுறீங்க, அக்கா உங்கள் வீடியோ எல்லாமே சூப்பராக இருக்குது, நீங்கள் போடுற க்ரீம் எல்லாம் எக்ஸலண்ட்டாக இருக்குது, நல்ல ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த ஹாப்பியோட நம்ம இந்த ஃபேஸ் க்ரீமை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த க்ரீமை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, சூப்பரான பொருள் தாங்க. எல்லாத்துக்குமே நமக்கு கிச்சனில் ஈஸியாக கிடைக்கக்கூடியது, டெய்லி நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான் தேங்காய். நான் வந்து கொஞ்சம் காஞ்ச தேங்காவாக எடுத்திருக்கேன். ஒன்றும் இல்லை, கொப்பரைக்காயின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த காய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த தேங்காய் வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் நல்லா திக்காக மில்க் கிடைக்கும், அதனால் நான் இந்த தேங்காய் எடுத்துக்கிட்டேன். இந்த தேங்காவை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். நீங்கள் சின்ன சின்னதாக கூட கட் பண்ணி போட்டு அரைச்சி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி துருவிக்கிறேன், ஏன்னா ஈஸியாக அரைப்படும் அப்படின்றதுனால. நல்லா ஒரு 2-3 சில்லு தேங்காய் எடுத்துக்கோங்க. நல்லா திக்கான மில்காக நமக்கு வேணும். நம்ம எப்போவுமே ஃபேஸ் பேக்குக்கு ரா மில்க் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம இந்த ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தேங்காய் பால் தாங்க யூஸ் பண்ண போகிறோம். இந்த தேங்காய் பால் நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஃபேஸ் நல்லா ஷைனிங்காகவும் க்ளோவாகவும் இருக்கும். சுருக்கங்கள்லாம் நீங்கி நம்ம ஃபேஸை வந்து நல்லா இளமையாக வச்சுக்கும். நார்மலாகவே கோகோனட் ஆயில் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வந்தாலே ஃபேஸ் நல்லா க்ளோவாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கோகோனட் ஆயில் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சு பாருங்கள், அவங்க ஃபேஸ் வந்து அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அந்த தேங்காய் ஃபுல்லாக நம்ம துருவி எடுத்தாச்சு. துருவின தேங்காவை நம்ம எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். அரைக்கிறதுக்கு இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோம். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு நான் இதில் நார்மல் வாட்டர் வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம், மீடியமாக கரெக்டாக தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ செம்மையாக அரைச்சி எடுத்தாச்சு, பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை வந்து நம்ம அப்படியே பயன்படுத்த முடியாது இல்லையா? நம்ம மில்கை மட்டும் தனியாக பிரித்து எடுக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் டீ ஃபில்டர்லாம் போட்டு வடிகட்டினீங்கன்னா உங்களுக்கு திப்பி எப்படியாவது நமக்கு வந்துடும். அதனால் நான் நல்லா கிளாத்தில் போட்டு இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுக்க போகிறேன்.
இந்த மாதிரி பவுலில் ஒரு கிளாத் ஒன்று போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதில் வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்க போகிறோம். அப்போ நமக்கு நல்லா க்ளீனாக கிளியராக நமக்கு தேங்காய் பால் வந்து கிடைக்கும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிக்கிறது. கொஞ்சம் கூட நான் தண்ணியே ஆட் பண்ணலங்க, கழுவி கூட ஊற்றலை, வெறும் தேங்காய் பால் மட்டும்தான். நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா சூப்பராக தேங்காய் பால் நமக்கு கிடச்சிடுது. நல்லா திக்கான தேங்காய் பாலாக நமக்கு கிடச்சிருக்கு. உங்கள் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸ் செம்மையாக இருக்குங்க. அந்தளவுக்கு செம்ம ரிசல்ட் தரக்கூடியது. இப்போ இதில் ஒரு முக்கியமான ஒரு பொருளை வந்து ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்துடலாமா? அது என்ன அப்படின்னா உளுந்து தாங்க. ஆல்ரெடி நம்ம உளுந்தை வச்சு பேக்லாம் போட்டிருக்கோம் ஃபேஸுக்கு, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களே அசந்து போகிற அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்தாக எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கோகோனட் மில்க் வந்து இருக்கணும். அதுக்காக தான் நான் இந்த 4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஏன்னா இது ஊறுனுச்சுன்னா அப்படியே டபுள் ஆகிடும் நமக்கு. அதனால் இப்போ இதை நம்ம ஊற வச்சு எடுக்க போகிறோம். ஒரு 1/2 அன் ஹவர் மட்டும்தான் நான் ஊற வைக்க போகிறேன். அதுக்காக நான் ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்க போகிறதில்ல. நீங்கள் ரொம்ப நேரம் ஊற வச்சாலும் அதுவும் தப்பு இல்லை. இப்போ 1/2 அன் ஹவர் நம்ம ஊற வச்சாச்சு. இதை எடுத்து இப்போ நல்லா அரைச்சி எடுக்க போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஓரளவுக்கு ஊறி இருக்குது, போதும். இதுவே கொஞ்சம் நல்லா அரைச்சோம்னா சூப்பராக அரைப்பட்டு வந்துடும். இப்போ நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து எல்லா உளுந்தையும் உள்ளே போட்டுக்கிறேன் நான். அப்படியே எல்லா பாலையும் கூட ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி மட்டும் ஆட் பண்ணிடாதீங்க. அப்படியே உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் தேங்காய் பாலையே நீங்கள் பயன்படுத்தி இந்த க்ரீமை வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா அரைக்கணும், நல்லா மையாட்டம் நைஸாக அரைக்கணும். இப்போ நாம் செம்மையாக அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. தேவைப்பட்டால் இதை கூட நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி கூட எடுத்துக்கலாம். நான் ஃபில்ட்ரு பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. ஏன்னா அந்தளவுக்கு செம்மையாக நல்லா க்ரீமியாக அரைப்பட்டு வந்திருக்கு. இப்போ அப்படியே நம்ம பவுலுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா க்ரீமியாக வந்திருக்கு. கொஞ்சம் லிக்விடான கன்சிஸ்டன்சியில் இருக்குது அப்படின்ட்டு அதை நினைக்க வேண்டாம். இப்போ இதில் வந்து ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அவ்வளவுதாங்க, மூணே பொருள் தான். நான் சொன்ன மாதிரி மூணே பொருள் தான், வேறு எதுவுமே கிடையாது இதில் ஆட் பண்ணுறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக அரைச்சி எடுத்துருக்கோம் அப்படின்ட்டு. நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக இருக்குது. இப்போ இது கூட நம்ம ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சால் ஷாக் ஆகிடுவீங்க. இதில் போய் இந்த பொருளை ஆட் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு. செம்ம ரிசல்ட்டு தரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அசந்து போயிடுவீங்க. அது மட்டும் இல்லை, 5 மடங்கு உங்கள் ஃபேஸை வந்து வெள்ளையாக மாற்றி கொடுக்குங்க. அந்தளவுக்கு இது வந்து செம்ம ரிசல்ட் கொடுக்கும் இந்த க்ரீம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நாம் இதில் ஆட் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னா முல்தானி மட்டி பவுடர் தாங்க. இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். ஏறக்குறைய இதில் வந்து நம்ம மூணே பொருள் தான் ஆட் பண்ணியிருக்கோம். சொன்ன மாதிரி இந்த 3 பொருளும் உங்கள் ஃபேஸை எப்படி பிரைட்டாக மாற்றும்னு நினைக்கிறீங்க? அல்டிமேட்டாக உங்கள் ஃபேஸ் வந்து செம்ம கலராக மாறும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த க்ரீமை வந்து என் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு எத்தனை மடங்கு என் ஃபேஸ் வந்து பிரைட்டாக மாறுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ அதை கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துடலாம்.
ஹாய் மக்களே, நம்ம க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். ஃபேஸ் வந்து நல்லா ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு அப்புறமேட்டு க்ரீம் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபேஸ் பாருங்கள், பயங்கர டல்லாக இருக்குங்க. கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்துச்சா ரொம்ப டேன் ஆயிடுச்சு. வெயிலில் தான் வேலை பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. அதனால் ரொம்ப டேன் ஆயிடுச்சு. வெளியெல்லாம் போக வர்றதுனால எப்படி இருக்குது பாருங்கள், ஃபேஸ் ரொம்ப டல்லாகவும் டேனாகவும் இருக்குது. அதான் இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். அப்படியே வீடியோ எடுத்துட்டேன். நான் ரொம்ப டல்லாகவும் டேனாகவும் இருக்கும்பொழுது இந்த ஃபேஸ் பேக்கை தான் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்குவேன். ஆனால் எனக்கு உடனே ஃப்ரெஷ்ஷாக என் ஃபேஸு, அது மட்டும் இல்லை நல்லா பிரைட்டாகவும் மாற்றி கொடுத்துரும் என் ஃபேஸை. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன்னா கொஞ்சமாக மில்க் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த காட்டனில் இந்த மாதிரி டிப் பண்ணிக்கிட்டேன். ஃபேஸ் வாஷ் ஃபஸ்ட் நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி அலைச்சல் நல்லா பயங்கரமாக இருக்குது. ஃபேஸ் பார்க்கவே கன்றாவியாக இருக்குது. எப்போவுமே ரொம்ப டல்லாகவும் டேனாகவும் இருந்தால் நான் டக்குன்னு என்ன பண்ணுவேன், ரா மில்க் எடுத்து ஃபேஸை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணுவாங்க. எனக்கு கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ரா மில்க் வச்சு ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கே நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். அதுக்காக சொல்ல வரேன். நல்லா பாருங்கள், எவ்வளோ அழுக்கு பாருங்கள், நல்லா தெரியும். ரொம்ப மோசமாக இருக்குது. நல்லா ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணியாச்சு. செம்ம அழுக்காக இருக்குங்க. இது அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் விட்டு நம்ம ஃபேஸில் வந்து இந்த க்ரீமை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபேஸ் வந்து பார்க்கறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க, கொஞ்சம் நல்லா பளபளன்னு இருக்குது. இப்போ நம்ம க்ரீமை வந்து ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இந்த க்ரீம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செம்ம ஸ்மூத்தாக சாஃப்டாக அப்படி இருக்குங்க. இதில் வந்து நம்ம நிறைய டைம் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். எப்படின்னா மில்கில் வந்து உளுந்த அரைச்சி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணியிருப்போம். ரிசல்ட் நமக்கு கிடச்சிருக்கு. ஆனால் இதனுடைய ரிசல்ட்டு தனி. அதை விட 5 மடங்கு இந்த ஃபேஸை வந்து நம்ம, அதாவது இதை வந்து இந்த க்ரீமை யூஸ் பண்ணும்பொழுது 5 மடங்கு நமக்கு வந்து ஃபேஸ் நல்லா பிரைட்டாக தெரியும். அதை நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். எந்த அளவுக்கு என் ஃபேஸ் வந்து பிரைட்டாக மாறப்போது நீங்கள் லைவாக பார்க்க போகிறீங்க. எங்கள் பாருங்க எப்படி இருக்குண்டு. செம்மையாக ரிசல்ட் தரும். இதில் நம்ம தேங்காய் பால் தான் ஆட் பண்ணியிருக்கோம். அது திக்கான தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கிறது அரை மூடி தேங்காய் எடுத்து நான் இதில் வந்து பால் எடுத்து அந்த பாலில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம். அது கூடவே ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணி இந்த க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதை வந்து நீங்கள் மிச்சம் இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டு தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஒரு 3 டேஸ்க்கு 4 டேஸ்க்கு நீங்கள் தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. இப்போ நம்ம வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். கையிலேயே அப்ளை பண்ணிக்கிறேன்.
நம்ம அரிசி இட்லிக்கு தோசைக்கெலாம் ஊற வைப்போம் இல்லையா? ஊற வைக்கும்போது நம்ம ஆட்டி எடுப்போம். ஆட்டிகிட்டே இருப்போம், கையை உள்ளே விட்டு உள்ள விட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருப்போம். எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆகும் நம்ம ஆட்டி எடுக்கிறதுக்கு. அதை ஆட்டி எடுத்ததுக்கப்புறம் நம்ம கையை பார்த்தா அப்படியே ஊறி பார்க்கறதுக்கு நல்லா கலராக இருக்குங்க கை. திடீர்னு பார்த்தா கலராக இருக்கும் கை, நல்லா வெள்ளை வெள்ளேன்னு என்னமோ அவிச்செடுத்தது மாதிரி அப்படி இருக்கும் கை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த உளுந்து தாங்க. உளுந்து அந்தளவுக்கு ஃபேஸை வந்து பிரைட்டன் பண்ணி தர மாதிரி நம்ம ஆட்டும் பொழுது கையையும் அந்தளவுக்கு பிரைட்டாக மாற்றிடுது. நல்லா ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கண்ணுக்கு அடியில் கூட நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். நான் நல்லா திக்காக அப்ளை பண்ணிக்கிறேன். இதை நீங்கள் டெய்லியும் கூட உங்கள் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணலாம். டைம் எப்பப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்குதோ அப்போ நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு இன்ஸ்டன்ட் க்ளோ கிடைக்கும். உங்கள் ஃபேஸ் நல்லா ப்ரைட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதை விட ஒரு முக்கியமான விஷயம், மங்கு இருந்தால் இதை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணி பொழுது மங்கு இருந்தால் சூப்பராக அதை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. 35 வயசு 40 வயசு வரும்பொழுது ஃபேஸில் மங்கு ஆட்டோமேட்டிக்காக வரும் ஒரு சிலருக்கு. அதெல்லாம் க்யூர் பண்ணிடும். அந்தளவுக்கு உங்கள் ஃபேஸையும் சூப்பராக நல்லா க்ளீன் அண்ட் கிளியரான ஃபேஸாக மாற்றிடும் இந்த face cream. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. நம்ம ஒரு 20 மினிட்ஸ் விட்டுட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்பொழுது காதுலலாம் சேர்த்து அப்ளை பண்ணிக்கோங்க, கழுத்தில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க, கைகளெல்லாம் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு செம்ம ரிசல்ட் இருக்கும். எங்கெங்கெல்லாம் டேன் இருக்கோ எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடும். இப்போ நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி எந்த அளவுக்கு ரிசல்ட் தருதுன்னு மட்டும் பாருங்கள். நான் சொன்ன மாதிரியே என் ஃபேஸை எந்த அளவுக்கு பிரைட்டாக மாற்றி கொடுக்குது நீங்கள் கண் கூட பார்க்க போகிறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ நம்ம 20 மினிட்ஸ் கழிச்சுட்டு ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம 20 மினிட்ஸ் விட்டாச்சு. ஓரளவுக்கு நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. நம்ம லைட்டாக இந்த மாதிரி தண்ணி ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறமே ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். மசாஜ் கொடுக்கும்பொழுது நம்ம ஃபேஸ்லேருந்து டெட் செல்ஸ்லாம் ரிமூவ் ஆகும். அதுக்காக தான் கொடுக்குறது. சும்மா ஜென்டலாக மைல்டாக கொடுத்தீங்கன்னா போதும். லைட்டாக தண்ணி தொட்டுக்கோங்க. அப்போ போய் கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். நான் சொன்னேன்ல 5 மடங்கு ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக மாற்றி கொடுக்கும் அப்படின்ட்டு. இப்போ நம்ம பார்க்க போகிறோம் எந்த அளவுக்கு ஃபேஸ் வந்து பிரைட்டாக மாறி இருக்கு அப்படின்ட்டு. நீங்களே ஆச்சரியப்பட போகிறீங்க. ஃபேஸை தொடச்சிடலாங்களா? ஒரு நிமிஷம் லைட்டாக நம்ம கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கலாம். ஈஸியாக இருக்கும் வாஷ் பண்ணுறதுக்கு. அதுக்காக ரிசல்ட் நான் சொல்ல போகிறதில்ல, நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்னேன் 5 மடங்கு பிரைட்டாக மாற்றி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக துடைக்கும் போது உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். ஓரளவுக்கு நம்ம தொடச்சாச்சு. நான் போய் தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் சொன்னால் நம்பவே மாட்டீங்க. என் கையையும் பாருங்கள், என் ஃபேஸையும் பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் நம்ப மாட்டீங்க. இப்போ நம்புவீங்களா எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்ட்டு? செம்ம ரிசல்ட்டு. உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு வருது அப்படின்ட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு அதையும் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுவேன். எப்படி இருக்குது பாருங்கள், ஃபேஸ் செம்ம பிரைட்டாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி ஒரு 5 மடங்கு என் ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக மாற்றி கொடுத்துருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் இதே மாதிரி ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃபேஸ் பேக் மிச்சம் இருந்தால் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு தாராளமாக நாளைக்கு யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து நாளைக்கு இதை யூஸ் பண்ண போகிறேன். நீங்களும் வேஸ்ட் பண்ணாமல் இதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சு டெய்லி யூஸ் பண்ணுங்கள். செம்ம ரிசல்ட் கிடைக்கும். ஒரு வாரத்திலேயே உங்கள் ஃபேஸ் வந்து ஒரு 200% பிரைட்டாக மாறிடுங்க. அந்தளவுக்கு எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் தரும். என் ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டார்க்காக இருக்க ஸ்கின் டோனுக்கு நல்லா உங்கள் ஃபேஸ் வந்து பிரைட்டாக மாற்றி கொடுத்துருக்கு. கவலையே படாதீங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்ல ஒரு ஷைனிங் இருக்குது ஃபேஸில், பார்க்கறதுக்கு நல்லா ஷைனிங் அப்படியே க்ளோவாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you, see bye. Next புதிய வீடியோவில் பார்க்கலாம்.